அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். நாங்கள் வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போது எக்ஸிபிஷன் போனோம். அங்கே வந்து கிஃப்ட்டு சீ சீட்டில் பேர் எழுதி போடுங்க, லக்கு இருந்தால் விழும் அப்படின்னாங்க. அதை விழுந்து விழுந் அது வந்து எழுதி போட்டுட்டோம். இப்போ விழுந்துருச்சுன்னு கால் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் அதுதான் கால் பண்ண போகிறேன். பார்ப்போம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க ப்ரொமோஷனுக்காக அங்கே இப்போ கிஃப்ட்டு தரமாட்டாங்க கடைசியில். அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் உங்களுக்கு கிஃப்ட் இருக்குது, நம்மளை நேராக வர வச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மொக்க போட்டு அங்கே ட்ரிப்பு இங்கே ட்ரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம இருக்கிறத பாருங்கள். அதான் இருக்கும். உன்னை அதுவா மட்டும் இருக்கட்டும். கால் போடுறேன். நிறைய அனுபவம் வச்சுருக்கேன். எடுக்க மாட்றாங்களே, எடுக்க மாட்றாங்களே.
ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்க.
ஆ மேடம், கால் பண்ணியிருந்தீங்களா மேடம்? ஆ கிஃப்ட்டு ஆ ஏதோ கிஃப்ட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்களா மேடம்?
கால் உங்களுக்கு வந்து
எங்கே மேடம்?
உங்க நேம்?
ஃபாத்திமா மேடம்.
யாருக்கு கிஃப்ட் அலாட் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தோம்?
இல்லை, எனக்கு எங்கள் எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணிங்களா மேடம்? விழுந்திருக்கு வேளச்சேரியில்.
Husband name?
Kumar madam.
Ah yes madam, Prestige வந்து கால் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு பிரான்ச் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்களா?
பண்ணியிருந்தாங்க, நான் பேசல மேடம். என் வீட்டுக்காரர் சொல்றாரு கிஃப்ட்டு விழுந்திருக்காண்டி இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறி அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் மேடம். நான் விழாதுன்னே நினச்சிட்டு இருந்தேன் கிஃப்ட்டு உன் பேருக்கெலாம் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னாங்க.
பட் ஆனால் கப்புள்ஸாக வரணும் இல்லையா?
ஆமாம், என் வீட்டுக்காரர் நானும் தான் வருவோம். எங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்துடுறோம் மேடம்.
வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாப்லேருந்து டுவர்ட்ஸ் தரமணி போகிற மாதிரி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா
ஆ
ராயல் ஷாப்பி சூப்பர் மார்க்கெட் ஒன்று வரும்.
என்ன கிஃப்ட்டு மேடம்?
ஒன்று வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்மால் கிச்சன் ஆர்டிக்கல் ஒன்று ma'am.
Okay.
Another one is anywhere இந்தியாவில் three nights or four days use பண்ணுறதுக்கான ஹாலிடே வவுச்சர். ஓகே, இது என் come
அவங்க அமௌண்ட் கொடுத்துருவாங்களா மேடம் போகிறதுக்கு?
only for accommodation complimentary ma'am.
ஐயோ, அந்த அளவுக்குலாம் நம்மக்கிட்ட வசதி இல்லையா மேடம். கிஃப்ட்டுன்னு தானே மேடம் சொன்னீங்க நீங்கள் வந்து.
கிஃப்ட் தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு. பட் அவங்க உங்களுக்கு ஸ்டேயிங் மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரியா பண்ணுவாங்க.
ஓ அப்படிங்களா?
ஓகேங்களா?
ஐயோ ரொம்ப சந்தோஷம் மேடம். எனக்கு இந்த கிஃப்ட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம் மேடம். அன்றைக்கெலாம் எனக்கு வீட்டுக்காரர் ரொம்ப கழுவி ஊற்றுனார், எனக்கு உனக்கு விழாதுடி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அட்ரஸ் அனுப்பி வைக்கிறீங்களா?
உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பியாச்சே.
இ இல்லையே, எனக்கு வரல மேடம். எங்கள் வீட்டுக்காரருக்கு அனுப்பியிருப்பீங்க. ஓகே மேடம், நான் செக் பண்ணிக்கிறேன் மேடம்.
உங்க ஹஸ்பண்டுக்கு தான் அனுப்புனாங்க மேடம். ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க.
ம்
உங்க ஹஸ்பண்ட் நம்பர் சொல்லுங்க.
ஒன் செகண்ட் இருங்க மேடம், பார்த்து சொல்கிறேன்.
ம்.
Nine seven.
Nine செவனுங்களா?
ஆ, இல்லை இல்லை, nine zero
Okay
four seven
okay
eight zero
okay
six four
okay.
seven eight.
இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க பேசினாங்களே, அவங்க?
அவங்க தெரியலையே மேடம், நான் இப்போ தான் மேடம் கால் பண்ணுறேன்.
ம்ஹும்.
கிஃப்ட்டுன்னு நீங்கள் மூணு பேருக்கு கொடுத்தா ஞாபகம் இருக்கும் மேடம். நீங்கள் பல பேருக்கு கொடுக்கறதுனால மேபி ஞாபகம் இருக்க சான்சஸ் இல்லை மேடம்.
புரியல.
நீங்கள் கிஃப்ட்டு மூணு பேருக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தா ஞாபகம் இருக்கும் மேடம். இது பல பேருக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கே தெரியல.
ஹலோ, என்ன பல பேருக்கு கொடுத்துருந்தோம்?
ஹலோ, ஆமாம் மேடம், நான் ஃபாத்திமா சொல்கிறேன், குமார் சொல்கிறேன். குமாருன்ற என் ஹஸ்பண்ட், என் ஃபாத்திமான்னு வச்சுட்டு குமாருக்கு எப்படி மேடம் நான் வந்து என் புருஷனாக இருக்க முடியும்?
பாத்திமா இல்ல, உங்க ஹஸ்பண்ட்.
சும்மா இருக்க எல்லாமே இதெல்லாம் ஒரு ஃபேக்கு, ஓகேங்களா? இது இப்படி வச்சுட்டு அதுதான் சொல்லிட்டீங்க.
அததான் நீங்க சொல்லிட்டீங்களா? அதுக்கப்புறம் எதுக்கு சும்மா ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுக்கப்புறம் ஆ அதுதான் சொல்கிறேன் மேடம்.
சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு.
இது எதுக்கு மார்க்கெட்டிங் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க?
பல பேருக்குலாம் ஒன்றும் கொடுக்கல, வை வைங்க போட.
இப்படி தான் இதே பொழப்பா தெரியுறீங்களா உங்கள் மார்க்கெட்டிங்க்கு? பார்த்தீங்களா, இப்படி தாங்க ஏமாத்துறாங்க. ஸோ பி கேர்ஃபுல், ஓகேவா? நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி அரை ஹவர் ஒரு ஹவர் அங்கே வந்து உட்கார வைப்பாங்க. ஸோ நம்ம ட்ராவல் சார்ஜ் எல்லா சார்ஜும் வேஸ்ட் வேஸ்ட்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம டைம் வேஸ்ட்டு. இதெல்லாம் மார்க்கெட்டிங் தான். ஸோ நம்பாதீங்க இந்த மாதிரிலாம் வந்து கூப்பிட்டா. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? Thank you.